வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நம்ம இன்னைக்கு பேச போகிறது, இந்த டுட்டோரியலில் பேச போகிறது என்ன அப்படின்னா, வருவாய்துறை அலுவலகங்களில் சுற்றி உருவாக்கப்பட்டோ அல்லது உருவாக்கப்படாமலோ சுற்றி வருகின்ற போலி இறப்பு மற்றும் வாரிசு சான்றுகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு, வருவாய்துறை அமைச்சர் அவர்களுக்கு, பதிவுதுறை அமைச்சர் அவர்களுக்கு, மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும், கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் நாட்டின் பாலிசிகளை உருவாக்குகின்ற, நில நிர்வாக பாலிசிகளை உருவாக்குகின்ற, பதிவுகளை பாலிசிகளை உருவாக்குகின்ற, பதிவுத்துறைகளில் பாலிசிகளை உருவாக்குகின்ற அனைவருக்கும் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் இறப்புச் சான்று, வாரிசு சான்று வாங்குவது மிகவும் சிக்கலாக இருக்கிறது. அதனை எளிமைப்படுத்துதல் வேண்டும். பழைய யூடிஆரில் தாத்தா பேர் பாட்டா பேர் எல்லாம் இருந்திருக்கு, ஆனால் அவங்களுக்கு இறப்பு இல்லை, வாரிசு கட்டாயமாக்கப்பட்டு விட்டது பதிவுக்கு. அப்போ அதனால் இறப்பு வாரிசெல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு குடியானவர்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், நடுத்தர மக்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு போகிறாங்க. வட்டாட்சியர் அலுவலகங்களில் மிக விரைவாக அதை விசாரித்து முடித்து அதனை நடவடிக்கை எடுக்காமல் சுணக்கம், சுணக்கம்னா சுணக்கம், அந்த சுணங்கி போவதனால காலதாமதங்கள் ஆகிறது. ஆனால் இங்கே இவன் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு காட்சியை வச்சுக்கிட்டு சொத்தை விற்கணும், பதிவு நடவடிக்கை செய்யணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றதுனால இப்பொழுது நிறைய போலி இறப்பு சான்றுகள், போலி வாரிசு சான்றுகள் வருகிறது. இந்த போலி இறப்பு சான்று, போலி வாரிசு சான்றுக்கு கவுண்டர் கிடையாது. இப்போது ஆதார் கார்டு இப்போது உண்மையாக போய் செக் பண்ண ஒரு வெப்சைட் இருக்குது. அதே போல் எதுனாலும் இப்போ இருக்கிற இப்போ ரீசெண்டு டெத்து வாரிசு உடனே வெப்சைட் இருக்குது, அந்தந்த மாநகராட்சியில் இருக்குது. இந்த பழசுக்கெல்லாம் இல்லை. அதனால் அது போலியாக அல்லது வருவாய்த்துறையில் இருக்கிற உதவியால் அந்த வெத்து தாள்கள் அச்சடிக்கப்பட்டோ அல்லது உள்ளிருந்து எடுக்கப்பட்டோ அது எப்படின்னு தெரியல, அவைகள் பதிவுகளின் பொழுது இணைக்கப்பட்டு பதியப்படுகிறது.
நான் இன்னும் பார்க்கல, ஆனால் வந்து கேள்விப்படுறேன். நிறைய தமிழகத்தில், கோயம்புத்தூரில் கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க. அதே போல் மதுரையில் சொன்னாங்க, சென்னையிலையும் சொல்கிறாங்க. அப்போது தமிழகம் முழுக்க இருக்குது. அப்போது நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, அரசு இந்த ஏரியாவில் ஒரு போலி ஆவணங்கள், உண்மையான ஓனர் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையான ஓனர் இவங்க தான் உண்மையான வாரிசு அப்படின்னு தான் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு எவனாவது வாரிசுன்னு வாங்கிட்டு உண்மையான வாரிசு சார், ஆனால் கவர்மெண்ட்டில் லேட் ஆகுது, அதனால் இதை பண்ணிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது நான் தான் வாரிசுன்னு போலி உருவாக்கிட்டு வந்துட்டாங்கன்னா மறுபடியும் போலி, அந்த இடத்துல கேப் இருக்குது, அந்த இடத்துல ஓட்டை இருக்குது, பாத்திரத்தில் ஓட்டை இருக்குது, மோசடி பதிவுகளில் அந்த இடத்துல ஓட்டை இருக்குது, மோசடி பதிவு தடுப்பதில் பதிவுத்துறைக்கு அந்த இடத்துல ஓட்டை இருக்குது, வருவாய்துறை அந்த இடத்துல வந்து கோட்டை விடுறாங்க. ஒன்று எங்களுக்கெல்லாம் ஒரு மாதத்தில் கொடுத்துருப்பா சொல்லிட்டு அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுங்கள், அல்லது ஆன்லைன்லேயே கொடுத்துருங்க, அல்ல அதற்குன்னு ஒரு அலுவலர் போடுங்க, மாவட்ட அளவில் அதுக்குன்னு ஒரு அலுவலரை போடுங்க, ஒரு வட்டாட்சியரை, தனி தாசில்தாரை, இது மாதிரி நீண்ட கால எல்லா அதிகாரத்தையும் கோட்டாட்சியரே வச்சுக்கிட்டு எதையுமே முடிக்காமல் தள்ளி தள்ளி போகிறத விட மக்களுக்கு அவசரமானது எதுவோ அதை பார்த்துட்டு அதுக்கு தனி வட்டாட்சியரை போடுங்க. சீக்கிரமாக விசாரித்து முடித்து ஒரு சட்ட அந்தஸ்துள்ள ஒரு ஆவணத்தை, ஒரு வாரிசு சர்டிஃபிகேட்டை, ஒரு இறப்பு சர்டிஃபிகேட்டை கொடுங்க. அப்படி செய்யாமல் நீங்கள் பாட்டுன்னு எல்லாத்தையும் நானே கோட்டாட்சியராகிய நானே பார்த்துக்குவேன் அப்படின்ட்டு அந்த காலத்து எஜமான மனப்பான்மையில் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஓராண்டு ஆகுது, அநியாயத்திற்கு ஓராண்டு ஆகுது. வாரிசு சர்டிஃபிகேட்டு நீண்ட கால தாமதமான பதிவு அப்படின்னா ஓராண்டு ஆகுது. அதில் என்ன தான் சுகமோ தெரியல மக்களை கஷ்டப்படுத்துறதில்ல. அப்போ அதனால் தான் இதெல்லாம் வருது. அடுத்து ஒருவேளை இதனாலே நீங்களே இந்த மாதிரி இதுக்கு மார்க்கெட்டை உருவாக்குறீங்களா அப்படின்னு டவுட் இருக்குது. அதனால் வந்து வருவாய்த்துறையினர் தன்னுடைய சுணக்கத்தை வாரிசு சான்று இறப்பு சான்றிலிருந்து விட்டுட்டு வரணும். அப்படியே மாவரைச்சிட்டு இல்லாமல் வந்தால் டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆள் போட்டால் கூட போதும். ஒரு தனி வட்டாட்சியரை போட்டு அங்கே மட்டும் அதுக்காக வேலையை பார்த்தீங்கன்னா அது சரியாக மாவட்ட அளவில் அதை கொண்டு போயிட்டு கலெக்டருக்கு கீழே அதை வச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய இது போல் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி போலி வருவாய் இதெல்லாம் வந்து போலி வருவாய் இது வாரிசு சான்று, போலி சான்றுகள் எல்லாம் வருவது குறையும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். அதனால் வந்து மோசடி பதிவுத்துறையில் இருக்கிற சார்பதிவாளருக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரு வாரிசு சான்று வருது, உங்கள்கிட்ட வந்து ஒரு இறப்பு வருதுன்னா மறுபடியும் அதுக்கு மெய்த்தன்மை கேளுங்க. இல்லைன்னா படம் ஓடாது. நத்தம் பட்டாவுக்கு எத்தனை வாட்டி மெய்த்தன்மை கேட்குறீங்க, மெய்த்தன்மை வாங்கிட்டு வாப்பான்ட்டு. அதே போல் வருவாய்த்துறையிலேருந்து எந்த ரெக்கார்டு மேனுவலாக வந்தாலும், ஆன்லைனில் இருந்தால் விட்ருங்க, மேனுவலாக வந்தாலும் மெய்த்தன்மை கேட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி சரியாக வராது. அப்போ மாநில பதிவுதுறை ஐஜி, மாநில பதிவுதுறை தலைவர் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தின் கீழே சுற்றறிக்கை தயார் செய்து இதுக்கு மெய்த்தன்மை வாங்கி தருமாறு கேளுங்க அப்படின்னு சொல்லி சார்பதிவாளர்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த போலி பதிவை நம்மால் தடுக்க முடியும். ஆக இதுதான் இன்றைக்கி டுட்டோரியல். நிலம் உங்கள் எதிர்காலம், இது நான் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் பாகம் 1, பாகம் 2 இருக்குது. அமேசானில் கிடைக்கிது, ஆன்லைனில் இ புக்காகவும் கிடைக்கிது, பேப்பர் பேக் புக்காகவும் கிடைக்கிது. நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லாட்டி வந்து காணொலிக்கு கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு எப்படி சொல்ல வருதுன்னா, 1100 பக்கங்கள், 1100 பக்கங்கள், 1100 ரூபா, 2 புக்கும், பாகம் 1 பாகம் 2. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனி கட்டுரைகள். அதாவது புத்தகத்தை முழுசாக படிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு ஒரு கட்டுரையும் வந்து ஒரு ஒரு நிலம், ஒரு ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டது. தேவைப்படும் பொழுது அதை நீங்கள் படிச்சுக்கலாம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போது இது ஒரு ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட். இந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு நீங்கள் ஆதரவு அளித்தால்தான் என்னால் தொடர்ந்து இயங்க முடியும். எனக்கு மானிட்டைசேஷனாக நீங்கள் உதவி செய்தால்தான் என்னால் வந்து தொடர்ந்து இயங்க முடியும். இது மட்டும் இல்லாமல் 36 புத்தகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றேன். ஆய்வுகள் போய்கிட்டு இருக்கு, தொகுத்தல் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, புத்தகமாக்கும் நூலாக்கும் பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அதற்கெல்லாம் வந்து நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு எனக்கு தர வேண்டும். Paranjothipandian.in இதோட வெப்சைட்டுக்கு போங்க. அங்கே நான் கொடுக்கின்ற சேவைகள் எல்லாம், சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு பயனும் விடும் என்றால் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.